வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆறு X Y into dash equal to minus பன்னெண்டு எக்ஸ் நடுக்கு மூணு ஒய், விடுபட்ட மதிப்பை காண்க. எயித்து நியூ புக்ல கொடுத்து வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த இது வந்து எக்ஸ்ன்னு வச்சுப்போம், விடுபட்ட என்னன்னு சொல்றதால அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா பெருக்கல்ல இருக்கிற ஆறு எக்ஸ் ஒய் ஈக்குவல் டுக்கு என்னன்னு பார்க்க போனா வகுத்துலா மாறிடுமா? உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் அடுக்கு மூணு ஒய் டிவைடட் பை இங்க ஆறு எக்ஸ் ஒய்ன்னு வந்துடும், சரிங்களா? இப்போ அடிக்கலாம். இங்க பாருங்க, இது ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு. அதே மாதிரி இந்த ஒய்க்கு ஒய்க்கும் கேன்சல். இங்க பாருங்க, அடிமானம் சமமா இருக்கு. சமமா இருந்து வகுத்தல்ல வந்தா பவரை கழிச்சுக்கணும். அப்போ மூணுல ஒன்று போச்சுன்னா ரெண்டுன்னு வரும். அப்போ என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் தான் ஆன்சர். எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பில தான் இருக்குது. இதே மாதிரி கொஷின் படிச்ச அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இது பாருங்களேன், இந்த மாதிரி கொடுத்துட்டு பெருக்கல் பலன் காண்குன்னு எயித்து நியூ புக் பேக்ல கொடுத்துருக்காங்க. இங்க அதே மாதிரி பாத்தீங்களா டிஃப்ரெண்டா கொடுத்துட்டு ஒரு இடத்துல ஏதோ ஒரு மதிப்பை விட்டுட்டு இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கேட்டிருக்காங்க. இங்க முக்கியமா தனி வட்டியில இந்த மாதிரி ஒரு சம நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா இங்க பாருங்களேன், அஞ்சு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் இக்கு நாலு ஏபி ஆண்டிற்கு ஏழு பி சதவீதம் தனி வட்டியை காண்கன்னு சொல்றாங்க. என்னடா சொல்லி வச்சிருக்கீங்கன்னு இருக்கும். இது எயித்து புக்ல இருக்குது. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிசிலையும் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா குழந்தைங்க போடுற மாதிரி தான் சொல்லி கொடுக்க போறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான ஆன்லைன் டெஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்னே இருக்கும். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் இருக்கும். நம்ம சுருக்குகள்ல வந்து பார்த்தா அடுக்கு குறியீடு விதிகள் ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரோம் செவன்த் புக்ல, கரெக்டா? இதோட அட்வான்ஸான கேள்விகள் எயித்து புக்ல இருக்கிறதால எயித்து புக்கும் மெச் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டு வரோம், கரெக்டுங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எயித்து புக்கில் இருக்கிற சம்ஸ் தான் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய சம்ஸ் தான் பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்களேன். I equal to நாலு பி கியூ ஹோல் ஸ்கொயர், அதாவது அடுக்கு ரெண்டு, comma B equal to minus மூணு பி நடுக்கு ரெண்டு Q, comma H equal to ரெண்டு பி நடுக்கு மூணு கியூ நடுக்கு மூணு எனில் I into P into H இன் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா இந்த ஐயோட மதிப்பு, பியோட மதிப்பு, ஹெச்சோட மதிப்பு மூணுத்தையும் பெருக்க சொல்றாங்க, சரிங்களா? அப்ப நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஸ்டெப் எழுதுறேன், இது ஈஸியா மனசுலயே போட்டுடலாம், சரிங்களா? இங்க பாருங்களேன், நாலு பி கியூ ஸ்கொயர், அதுக்கு அடுத்தது இன்ட்டு, அப்புறம் மைனஸ் மூணு பி ஸ்கொயர் கியூ இன்ட்டு ரெண்டு பி கியூபு கியூ கியூபு. ஓகேங்களா? புரியுதா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் நம்பரை பெருக்கிடுவோம். இங்க நாலு இருக்குது, இங்க மைனஸ் மூணு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு. நாலு மூணு என்னங்க? நான் மூணு பன்னெண்டு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் பன்னெண்டுன்னு வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, அப்போ மைனஸ் இருபத்தி நாலுன்னு வந்துருங்க. நம்பரை பெருக்கியாச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இப்போதான் நம்ம அடுக்கு குறியீடு விதியை கொண்டு வரப்போறோம். இங்க பி இருக்கு, இங்கேயும் பி ஸ்கொயர் இருக்கு, இங்க பி நடுக்கு மூணுன்னு இருக்கு. அடிமானம் சமமா இருக்கு, சமமா இருந்து எல்லாம் பெருக்கல் இருக்குது. புரியுதா? நான் உங்களுக்கு புரியத்துக்குன்னா எழுதுறேன் பாருங்க. P into P into P, அதாவது இங்க கியூப் இருக்கு, இங்க ஸ்கொயர் இருக்கு. கரெக்டா பாருங்க. அந்த பியை மட்டும் வெளியே எடுத்து காமிக்கிற உங்களுக்கு புரியத்துக்காக இதெல்லாம் ஸ்டெப்பா எழுதாதீங்க, சரிங்களா? ஸோ நம்ம அடுக்கு குறியீடு விதிகள் என்ன சொன்னோம்? அடிமானம் சமமா இருந்து பிட்வீன்ல பெருக்கல் இருந்தா பவரை அப்படியே கூட்டி வந்துட்டான். அப்ப இங்க எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்னா கூட ரெண்டு கூட்டினா மூணு, மூணா கூட மூணு கூட்டினா எவ்வளோ வரும்? ஆறுன்னு வரும். அப்போ பி நடுக்கு ஆறு. புரியுதா? தெளிவாயிடுச்சா? ரைட்டு. அடுத்தது பாருங்க. அடுத்தது கியூலாம் வந்து பாருங்க, இங்கேயும் கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கு. சரிங்களா? அடிமானம் சமமா இருக்குது, அப்போ பவரை கூட்டிக்கலாம். அப்ப இந்த இடத்துல கியூ இது பாருங்க, இங்க ரெண்டு, எதுவுமே இல்லை, அப்போ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு, மூணையும் மூணையும் கூட்டினா ஆறு, அப்போ கியூ நடுக்கு ஆறு. அவ்வளோதாங்க. அப்போ இருபத்தி நாலு பி நடுக்கு ஆறு, கியூ நடுக்கு ஆறு எங்கிட்ட இருக்குன்னு கேட்டா ஆப்ஷன் பியில். அவ்வளோதான். ஸோ நான் பார்க்கறதுக்கு தான் பெருசாக இருக்குது, ஆனால் ஒன்றுமே இல்லை கணக்கு, மனசுலேயே போட்டுடலாம். கரெக்டாக எதுவுமே பேப்பர் பேனாவே தேவையில்லை. சரிங்களா? ஸோ அதுக்கு நமக்கு தேவை லெவல் ஒன் கிளாஸை ரெகுலராக கவனிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சம்லாம் அட்டகாசமாக போட முடியும். கரெக்டாங்களா? கரெக்டுப்பா. என்னவோ அடுத்தது முந்நூற்றி முப்பத்தி ஆறாவது கணக்குக்கு வந்துடுவோம். ஆறு X Y into dash equal to minus பன்னெண்டு எக்ஸ் எஸ் கியூபு ஒய் விடுபட்ட மதிப்பை காண்க. எயித்து நியூ புக் புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இங்கே விடுபட்டதுன்னா இங்கே டேஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரு ஸ்டெப்பை எழுதுறேன் பாருங்க. புரியறதுக்காக தான் எழுதிட்டு இருக்கேன். எக்ஸ் ஒய் இன்ட்டு இங்கே டேஷ்ன்னு கொடுத்துருக்கான், ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஒய். எதுக்கு பவரு? எக்ஸுக்கு வந்து பவரில் மூணு இருக்கு. சரியா? ரைட். இப்போ எனக்கு என்னன்னா இந்த விடுபட்ட என்ன கண்டுபிடிக்கணுங்க. இந்த ஆறு எக்ஸ் ஒய் எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது. பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்டு எடுத்துட்டு போனா வகுத்தலா மாறிடும். அப்போ ஆறு எக்ஸ் ஒய்ன்னு எழுதலாமா? கரெக்டா? இப்போ அப்படி அடிங்க. இந்த ஆறுக்கும் இந்த பன்னெண்டு கேன்சல், ரெண்டு முறை அப்படின்னு வரும். இங்க மைனஸ் இருக்கு, கேர்ஃபுல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த ஒய்க்கு இந்த ஒய்க்கு கேன்சல். ஏன்னா ஒய் அதாவது நீங்கள் இப்படி கூட வச்சுங்க, அடிமானம் சமமாக இருக்குது, வகுத்தல்ல இருந்தால் பவரை கழிச்சுக்கணும். அப்போ இங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது, ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோவாக ஆகிடும். கரெக்டாக? ஸோ பவரில் ஜீரோ இருந்தால் அதோட மதிப்பு ஒன்று, அவ்வளோதான். புரியுதா? ஸோ அதனால தான் நான் ஈஸியாக இப்படி அடிச்சிட்டேன். ஒய் ஒய் கேன்சல் இப்படியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, அடிமானம் சமமாக இருக்குது. ஆனால் எப்படி இருக்குது? வகுத்தல் இருக்குது. வகுத்தல் இருந்தால் என்ன பண்ண சொன்னேன்? பவர் கழிச்சிக்க சொன்னேன். அப்போ மூணுல இங்கே ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். கரெக்டாக? மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர், அவ்வளோதாங்க. அப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், அதான் ஆன்சரு, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ஈஸியான கணக்கு. இதெல்லாம் கேட்பானா அப்படின்னு கேட்காதீங்க, ஆல்ரெடி வந்து கேட்டால் கேட்டுட்டாங்க, அதுவும் காமிக்கிறேன். இது வந்து எயித்து நியூ புக் பேக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. ஏழு பி பவர் மூணு மற்றும் பிராக்கெட், இங்க பாருங்க, இங்க பிராக்கெட்குள்ளதான் ரெண்டு பி ஸ்கொயர் அடுக்கு ரெண்டு, சரிங்களா? இன் பெருக்கல் பலன் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பெருக்கல் பலன்னா ஒன்றும் கிடையாது, இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருகணும். சரிங்களா? பெருக்கிறதுக்கு முன்னாடி இதை சுருக்கிட்டு பெருகணும், அவ்வளோதான். சரிங்களா? இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏழு பி கியூப்னு இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறம் பார்ப்போம். இதை முதல்ல சால்வ் பண்ணிவிடுவோம். இது எப்படி இருக்குதுன்னா பிராக்கெட் இருக்கு, ரெண்டு பி நடுக்கு ரெண்டு ஓல் பவர் ரெண்டு. இந்த மாதிரி பிராக்கெட்டுக்கு வெளியே ரெண்டு இருந்தா பவர் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு இந்த இங்க இருக்கு பாருங்க, இந்த ரெண்டுக்கும் பவர் ரெண்டு தான். அதே மாதிரி இந்த பிக்கும் பவர் ரெண்டு தான். சார் புரியல சார், எழுதி காமிக்கிறேன். இப்போ நான் இதை விரிவாக எழுத போறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. அப்போ இங்க பாருங்க, பவர் என்னது பிராக்கெட்டுக்கு வெளியே ரெண்டு இருந்தா ரெண்டுக்கும் பவர் வந்து ரெண்டு தான். அதே மாதிரி பி ஸ்கொயருக்கும் பவர் ரெண்டு தான். புரியுதா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை கேர்ஃபுல்லாக போடணும், மாற்றி போட்டுனா தப்பாக வந்துடும். சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணிக்கலாம், இதை பெருக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு ஆயிடுமா? ரைட். அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, பவருக்கு மேலே இன்னொரு பவர் வந்துக்குது. பவருக்கு மேலே பவர் வந்தால் என்ன பண்ண சொன்னேன்? பெருக்க சொன்னேன். கரெக்டா? ரைட்டு. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ பி நடுக்கு நாலு, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, இது நான் இந்த இதை வந்து என்ன பண்ணிட்டேன், சுருக்கிட்டேன். அப்போ நாலு பி நடுக்கு நாலு. ஓகேவா? இப்போ ஆல்ரெடி என்ன நம்பர் இருக்கு? ஏழு. இருங்க, அதுக்கு பவர் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். பி நடுக்கு மூணு, ஏழு பி நடுக்கு மூணையும் நாலு பி நடுக்கு நாலையும் பெருக்க சொல்லியிருக்காங்க. பெருக்கிடுவோம். இந்த முதல் நம்பரை பெருக்குங்க. ஏழு நாள் தாங்க, ஏழு பதினாலு பதினாலு இருபத்தெட்டு சாமி. ஓகே. நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, இங்கேயும் பி இருக்கு, இங்கேயும் பி இருக்கு, அடிமானம் சமமா இருக்கு. அப்ப அடிமானம் சமமா இருந்து பெருக்கல்ல இருந்தா மேல கூட்டிக்கணும். அப்ப மூணையும் நாலையும் கூட்டினா என்ன வரப்போகுது? மூணையும் நாலையும் கூட்டினா ஏழு. அப்போ பி நடுக்கு ஏழுன்னு வருமா? அப்போ இருபத்தி எட்டு பி நடுக்கு ஏழு தான் சரியான விடை. சூப்பர் பா. பாருங்க எங்கிட்ட இருக்குது, அதை பாருங்களா, இருபத்தி எட்டு பி நடுக்கு ஏழு. கரெக்டா? கரெக்டு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சூப்பர். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கொஷின் நீட்டாலாம் கிடையாது, நிறைய ஸ்டெப்லாம் இல்லை. உங்களுக்கு அந்த இடத்துல என்ன விதியை பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தானே தவிர மற்றபடி நீங்கள் நான் போடுற மாதிரி மணி கணக்கு போட்டிருந்தீங்கன்னா வேலைக்காகாது. சரிங்களா? புரியுதா? தயவு செஞ்சு புரியுதுன்னா புரியுதுன்னு சொல்லுங்கள் சாமி. அப்போ தான் நமக்கு ஒரு பரவாயில்ல புரியுற மாதிரி நடத்துகிறோன்னு நினச்சிப்பேன். சரி, ஓகே, அடுத்தது பார்ப்போம். அடுத்தது முந்நூற்றி முப்பத்தி எட்டு தானேங்க. எஸ், முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதுவும் எயித்து நியூ புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. மூணு எம் பவர் மூணு என் இன்ட்டு ஒன்பது ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரு டேஷ் கொடுத்து வச்சிருக்கான், ஈக்குவல் டு எம் பவர் நாலு என் பவர் மூணு என்ற பெருக்கல் பலனில் விடுபட்ட மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம போட்ட கணக்கு மாதிரி தான். ஃபஸ்ட்டு இது வந்து இதை இது இதை இதை நம்ம முதல்ல சுருக்கலாம் ஒன் பை ஒன்னா. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இது மூணு எம் பவர் மூணு என் வந்து பெருக்கல் இருக்குது. கரெக்டா? புரியுதா? இந்த பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பார்க்க போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ இது எப்படி எழுதலாம், எம் பவர் நாலு என் பவர் மூணு டிவைடட் பை மூணு எம் எம் அடுக்கு மூணு என். கரெக்டாக பாருங்க, அதை எடுத்துட்டு வந்துட்டேன். சரியா? புரியுதா? ரைட். இப்போ இதோட வரேன். இங்கே என்ன இருக்குது, ஒன்பது, இங்கே டேஷ் கொடுத்துருக்கான் ஈக்குவல்ட்டில். கரெக்டா? ரைட். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்கு தான் பொறுமையாக சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் மனசுலயே போடலாம். கரெக்டா? இப்போ இங்கே நம்பர் எதுவும் இல்லை, விடுங்க. இந்த எம்மு இங்கே M M M power sorry அடிமானம் சமமாக இருக்குது, வகுத்தல்ல இருக்கு. அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல இருந்தா பவரை கழிச்சுக்கணுங்க. அப்ப நாலுல மூணு போச்சுன்னா எம்பிட்டு வரும், ஒண்ணுன்னு வரும். அப்ப இது எப்படி எழுதலாம், இங்க பாருங்க, எங்க பெரிய நம்பர் இருக்கோ அங்கதான் போடணும். இப்போ நான் எம் பவர் நாலு மேல இருக்கு இல்லையா, அதனால நான் மேல எம்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? புரியுதா? ரைட். அடுத்தது இங்க எண்ணுக்கு வருவோம். இங்க எண்ணெய் இருக்கு, இங்க எண்ணெய் இருக்கு, அடிமானம் சமமா இருக்கு. அப்ப என்ன பண்ணும், பவரை கழிச்சுக்கணும். இங்க ப ஒண்ணுமே இல்லை, அங்க ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். அப்ப மூணுல ஒண்ணு கழிச்சா ரெண்டுன்னு வரும். பெரிய நம்பர் மேல இருக்கிறதால அப்ப என் பவர் ரெண்டுன்னு எழுதலாம். கரெக்டா? புரியுதா? ஓகே. இப்போ இன்னும் ஒரு வேலை இருக்கு, கீழே மூணு இருக்கு. சரியா? அப்படியே இருக்கட்டும். இப்ப பாருங்க, எனக்கு இந்த விடுபட்ட எண் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்பது எப்படி இருக்குது, பெருக்கல் இருக்குது. பெருக்கலுக்கு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலாம் மாறிடும். அப்ப இங்க ஒன்பது வந்துடும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. மூ ஒன்பது இருபத்தி ஏழு, அவ்வளவுதான், சுருக்க முடியாது, இவ்வளவுதான். அப்ப M M N square divided by இருபத்தி ஏழு. சரியா? ஸோ இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான கேள்வி. சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேப்பர் பேனா பயன்படுத்தாமல் போடுங்க, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அடுத்தது இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி மாதிரி தோணும், ஆனால் ரொம்ப ஈஸிங்க. ரூபாய் அஞ்சு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயருக்கு நாலு ஏபி ஆண்டிற்கு ஏழு பி சதவிகிதம் வட்டி தனி வட்டியை காண்க. எயித்து நியூ புக்கில் இருக்குது. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டுட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு தோணும். பட் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, உங்களுக்கு சிம்பிளாக நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம தனி வட்டி பார்த்துருக்கோம் லெவல் ஒன்ல. அது அது அதை சார்ந்தே நான் சொல்கிறேனே. ரூபாய் ஐயாயிரம்னு வச்சுங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேங்க. ரூபாய் ஐயாயிரத்திற்கு ரெண்டு வருஷத்துக்கு ஓகே பத்து பர்சன்டேஜில் தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஒரு புரியறதுக்காக சொல்கிறேன். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசல் இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது, ஆண்டு இருக்குது. மூணுமே கொடுத்தா என்ன பண்ண சொன்னேன்? மூணுத்தையும் பெருக்க சொன்னேன். கரெக்டா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். அப்போ ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டு பெருக்க வந்திட்டான். புரியுதா? இதான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ ஐநூறுரூவா கூட ரெண்டு பெருக்குனா ஆயிரம் ரூபாய். அப்போ இதுக்கு தனி வட்டி ஆயிரம் ரூபாய். கரெக்டா? இப்போ நான் போட்டது புரியுதா? ஒரு முறை ரீகால் பண்ணியாச்சு. இப்போ இதே தான் இந்த இடத்துல ஐயாயிரம்ன்ற அசலை வந்து இங்கே என்னன்னு சொல்லியிருக்கோம், ரூபாய் அஞ்சு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர்னு கொடுத்துருக்கான். அதை அப்படியே எழுதிங்க, ரூபாய் அஞ்சு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர். இதா கூட இங்க பாருங்க பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், அதை அப்படியே பெருக்கலாம். ஏழு பி சதவிகிதம், சதவீதம் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இப்போ அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் இதில் எங்கிட்ட ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறது நான் அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஆன்சர் போடும்போது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ரைட். இதாக கூட ஆண்டை பெருக்கணும். ஆண்டு எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பார்த்தோன்னா நாலு ஏபின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? ஓகே. இப்போ இது என்னன்னா எல்லாமே பெருக்கல் இருக்கிறதால நம்ம அடுக்கு குறியீடு விதிகள் மூலமா செஞ்சுக்கலாம். முதல்ல இந்த நம்பர்ஸை மட்டும் பெருக்கிறேங்க. அஞ்சு ஏழு என்னங்க, அஞ்சு ஏழு இல்லைன்னா ஆமாம் அஞ்சு ஏழு, ஐயோ வளரனே. ஓகே, அஞ்சு ஐநாங் இருபது, இருபது ஏழு நூற்றி நாற்பது. கரெக்டா? அவ்வளோதான், கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகே, அப்போ நம்பரை நான் முதல்ல எழுதிக்கிறேன் நூற்றி நாற்பதுன்னு. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம இங்கே பாருங்களேன், இங்கே ஏ இருக்கு, இதில் ஏ இல்லை, ஓகே விட்டுருங்க, இங்கே ஏ இருக்கு. இப்போ அடிமானம் சமமாக இருக்கு, பிட்வீன்ல பெருக்கல் இருக்குது. அடிமானம் சமமாக இருந்து பெருக்கல் இருந்தால் பவரை கூட்டிக்கணும். அப்போ இங்கே ரெண்டு இருக்கு, இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ ரெண்டாவது ஒன்று கூட்டினா மூணு. அப்போ இந்த இடத்துல ஏ மூணுன்னு எழுதுறேன், ஏ பவர் மூணுன்னு. ஓகேவா? புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் அடுத்தது இங்கே பாருங்க பி இருக்கு, இங்கேயும் பி இருக்கு, இங்கேயும் பி இருக்குது. ஓகே, அடிமானம் சமமாக இருக்கு, பிட்வீன்ல பெருக்கல் இருக்குது. அப்போ அப்படியே கூட்டிக்கலாம். ரெண்டையும் ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா ஒன்று, சாரி ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு, மூணா கூட ஒன்று கூட்டினா நாலு. அப்போ பின்னு அடுக்கு நாலு அப்படின்னு வந்துடும். உடனே இதான் ஆன்சர் ஆசான்னு கேட்டால் ஆன்சர் தான். ஆனால் நம்ம ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணாமல் இருக்கோம். முதல்ல ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோவை கேன்சல் பண்ணோம். ஏன்னா நம்ம அசலாக கூட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ண சொன்னேன், ஞாபகம் இருக்குதா?
ரைட், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, இன்னொரு ஜீரோ இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிறேன், கீழே பத்துன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? புரியுதா? ஏன்னா அங்கே வந்து இன்னொரு ஜீரோ இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை, அடிச்சு விட்டு ஆன்சர் போட்டுடலாம். பட் ஒரு ஜீரோ தான் இருக்குது, கேன்சல் பண்ணிட்டு இன்னொன்று அப்படியே வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட், இப்போ இதை சுருங்க, இதில் பாதி அஞ்சு, இதில் பாதி ஏழு, அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ ஏழு பை அஞ்சு ஏ கியூபு பி நடுக்கு நாலு தான் சரியானபடி. எங்கே இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அழகாக ஏழு டிவைட் பை அஞ்சு ஏ கியூபு பி நடுக்கு நாலுன்னு வந்திருக்கு. சூப்பர் இல்லையா? ஸோ இப்போ புரியுதுங்களா? இப்போ அதுக்கு தான் சொல்கிறது லெவல் ஒன் கிளாஸை தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு. அது புரிஞ்சாதான் லெவல் டூ கிளாஸ் புரியலன்னா புரியவே புரியாது. அது ஞாபகம் வச்சுங்க. சரியா? அடுத்தது இதை ஐஸ்சிட்டு வந்துடுறேன். அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சதுர, இருங்க இதை முடிச்சுட்டு வரேன். இதை முடிச்சுட்டு அது வந்தால் தெளிவாக புரியும். ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு நாற்பத்தி எட்டு எம் ஸ்கொயர் என் கியூப் சதுர அலகு, சரிங்களா? மற்றும் நீளம் எட்டு எம் என் ஸ்கொயர் அலகுகள் எனில் அதன் அதன் அலகா, எஸ், அதோட அலகு, அதன் பர சரி ஓகே, அதன் அலகு ஏதாவது வார்த்தை விட்டுருக்குமோ? சரி, இன்னொரு ப இது கேட்டிருக்காங்க, நீளம்னா அகலம் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அகலம் தானே, அகலம் தான் இருக்குது, கரெக்ட். நான் தான் வளர்ற, கொஞ்சம் கண் இதுவாக இல்லை. ஓகே, அப்போ அதோட அகலம் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்க, இப்போ நல்லா கவனிச்சிங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ச சதுரம் கொடுத்துருக்காங்க. செங்கல் வடிவத்தில் இருந்தால் அதான் சதுரம். இதில் பரப்பளவு கண்டுபிடினா என்ன பண்ணோம், இது ரெண்டுத்தையும் பெருக்கணும். கரெக்டா? இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரு மதிப்பு வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் ஆன்சர் போடுறேன். சரிங்களா? அப்போ இங்கே வந்து அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இங்கேயும் அஞ்சு தான் இருக்கும். கரெக்டா? இங்கே வந்து ரெண்டுன்னு இருக்குன்னு வச்சுங்க, இங்கேயும் ரெண்டு தான் இருக்கும். இப்போ இது சுற்றளவுனா மொத்தத்தையும் கூட்டிக்கணும், ஆமாவா? பரப்பளவுனா இப்படி பெருக்கணும்னு சொன்னேன். அப்போ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து. அப்போ இந்த செவ்வகத்தோட பரப்பளவு பத்துன்னு நம்ம சொல்லிடுவோம். கரெக்டா? ரீகால் ஞாபகம் வந்துருச்சா? ரைட். இது வந்து நம்ம சிக்ஸ்த் புக்லேயே பார்த்துருக்கோம். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இந்த அடுக்கு குறியீடு விதி பயன்படுத்துற மாதிரி இயற்கணிதத்துக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா பரப்பளவு கொடுத்துட்டான், நாற்பத்தி எட்டு எம் ஸ்கொயர் என் கியூப்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரைட். இப்போ நான் அதை இருங்களேன், இந்த இதுலயே இன்னும் ஒரு விளக்கத்தையே சொல்லிடுறேன். One second. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் இதுதான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, இதுக்கு பத்துன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அதாவது இருங்க, இதில் இன்னும் கொஞ்சம் புரிய வச்சுட்டு அதை சொல்கிறேன். இதில் வந்து நீளம் அஞ்சுன்னு சொல்லிட்டான், அகலம் வந்து சொல்லலை, எக்ஸ்ன்னு கொடுத்துட்டான். பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதுர சென்டிமீட்டர்னு சொல்கிறான்னு வச்சுங்க. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது ரெண்டுத்தையும் பெருக்குனாதான் அது பரப்பளவு. அப்போ இது எப்படி எழுதுவோம், அஞ்சு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பத்துன்னு எழுதுவோமா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிறது வகுத்த ஈக்குவல் டு கணக்கு போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ அடிச்சா ரெண்டுன்னு வரும். கரெக்டாக புரியுதா? அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி நம்ம போட்டுருவோம். கரெக்டா? ரைட் தானே? எஸ். இப்போ நான் இதெல்லாம் அழிச்சிடுறேங்க. இதெல்லாம் அழிச்சிட்டு இப்போ இதே ஃபார்மேட்டில் நான் உங்களுக்கு புரியறதுக்காக போடுறேன். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அழிச்சு விட்டுறேன். இதில் நீளம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கான்னு கேட்டால் எட்டு எம் என்னன்னு என் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் எட்டு எம் என் ஸ்கொயர் தான் இருக்கும். அகலம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதோட பரப்பளவு என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி எட்டு எம்மு என். இருங்க பவர் பார்த்துப்போம். எம் எம் என் எம்முக்கு வந்து ஸ்கொயரு, எம்முக்கு வந்து கியூப், சாரி என்னுக்கு வந்து கியூப். சரியா? இதில் ஒரு இப்போ பாருங்க கொடுத்துட்டேன்னா இது ரெண்டுத்தையும் பெருகுனாதான் பரப்பளவு, அப்படிதானே? அப்போ நான் அதை எழுதிட்டுமா? எட்டு M N square N square தானே? S into X equal to தான் வரும். கரெக்டா? இப்போ போன கணக்கு புரியுதா? ரைட். இப்போ எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ, அதாவது அகலம் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற எட்டு எம் என் ஸ்கொயர் வந்து ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தலா மாறிடும். அப்போ எட்டு எம் என் ஸ்கொயர்னு வந்துடும். சரியா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. அடிச்சிடலாமா? சரி, இங்கே பாருங்க, இதுக்கு பாதி நாலுங்க, இதில் பாதி இருபத்தி எட்டுன்னு வரும். மறுபடியும் ஒரு நாள் நாலு, ஈர்நாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, நன்னாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஏழு நாங்க இருபத்தி எட்டுன்னு வந்துடும். ஸோ நம்பர்ஸை அடிச்சாச்சு. அடுத்தது இங்கே பாருங்க, இங்கேயும் எம் இருக்கு, இங்கேயும் எம் இருக்கு. அடிமானம் சமமாக இருக்கு, வகுத்தல்ல கொடுத்துருக்கான். அப்போ அடிமானம் சமமாக இருந்து கீழே வகுத்தல்ல இருந்தால் பவரை கழிச்சுக்கணும். அப்போ இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று தான் வரும். அப்போ நான் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், ஏழு எம்முன்னு எழுதிக்கிறேன். கரெக்டா? அடுத்தது இங்கே வாங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே என் இருக்குது, இங்கே என் இருக்குது. அடிமானம் சமமாக இருக்குது, வகுத்தல்ல இருக்குது. அப்போ பவரை கழிச்சுக்கணும். மூணுல ரெண்டு கழிச்சா ஒன்றுன்னு வரும். அப்போ இங்கே என்னன்னு வச்சுக்கலாம். சரியா? அப்போது ஏழு எம்என் தான் ஆன்சர். இதை பாருங்க, ஏ ஏழு தானேங்க? எஸ், ஏழு ஆறா? நான் ஏதாவது தப்பாக போட்டுருக்கேன்னா ஒரு இது எத்தனை நாள் வருதுக்கு ஒன் செகண்டு. சாரி சாரி, இது பாருங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, திட்டிருப்பீங்க. ஓகே விடுங்க, உங்கள் பிரதர் தானே. எட்டில் பாதி நாலு, நாற்பத்தி எட்டில் பாதி இருபத்தி நாலு தானே வரும். ஆமாம், அடடா, சாரி சாரி. ஓகே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் நாலு, ஆறு நாங்க இருபத்தி நாலு. சரிங்களா? அப்போ ஆறு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே ஆறு. பாருங்க, சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்தாலும் தப்பாக ஆகிடுது. சரிங்களா? ஸோ இப்போ ஆறு எம்என்ங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஓகேங்களா? ஸோ சின்ன தப்பு தான், மன்னிச்சிக்கங்க, பெரிய தப்புலாம் இல்லை. இருந்தாலும் தப்பு பண்ணால் தப்பு தான். ஸோ இந்த தண்டனைக்கு கடவுள் என்ன தண்டனை கொடுக்குறாரோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் கடவுளே. சரி வாங்கள், அடுத்த கணக்கு பார்ப்போம். ஃபைனல் கொஸ்டின் முந்நூற்றி நாற்பதாவது கேள்வி. சதுரத்தின் பரப்பளவு முப்பத்தி ஆறு எக்ஸ் அடுக்கு நாலு ஒய் ஸ்கொயர் எனில் அதன் பக்க அளவு டேஷ் அப்படின்னு எயித்து நியூ புக் பேக்ல கொடுத்துருக்காங்க. இப்போ சதுரம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இதான் சதுரம். நாலா பக்கமும் சமமா இருந்தா சதுரம், கரெக்டா? இதுல இப்போ உதாரணத்துக்கு இங்க நாலுன்னு வச்சுப்போம், எல்லா இடத்துலயும் நாலு தான் இருக்கும். சரிங்களா? இப்போ சுற்றளவுனா இது மொத்தத்தையும் கூட்டினா சுற்றளவு, பரப்பளவுனா இது ரெண்டுத்தையும் பெருக்குனா பரப்பளவு, சைடு சைடு. ஓகேங்களா? இப்போ இதே தான் இந்த கேள்விலையும் கொடுத்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த நம்பர்ஸ்லாம் இப்போ அழிச்சிடுறேன். இதுல பரப்பளவு ஆன்சர் சொல்லிட்டா முப்பத்தி ஆறு எக்ஸு எக்ஸ்னு அடுக்கு நாலு ஒய்னு அடுக்கு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க.
ஒரு அளவு வந்து பார்த்தா ஒரு அளவு கூட கொடுக்கலையா, இதன் பக்க அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ரைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா என்னப்பா பக்க அளவே கொடுக்கலையே எப்படிங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், இங்கே ஏன்னு வச்சுங்களேன், இங்கேயும் ஏ தான். அப்போ இந்த ஒரே இந்த ரெண்டு எண்ணை பெருகுனா அதான் ஆன்சர், கரெக்டு தானே? இப்போ அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஆப்ஷனில் இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறோம், ஆறு எக்ஸ்ன்னு அடுக்கு நாலு ஒய்னு அடுக்கு ரெண்டுன்னு வச்சுங்க. அதே எண்ணை மறுபடியும் பெருக்கணும். இப்போ உங்க பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன், நல்லா கவனிச்சுங்க. ஆறு எக்ஸ்ன்னு அடுக்கு நாலு ஒய்னு அடுக்கு ரெண்டு ஆப்ஷன் ஏ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு வச்சுங்க. இங்கே இந்த அளவுனா இங்கேயும் அதே அளவு தான் இருக்கும். ஏன்னா எல்லா பக்கமும் சமமாக தானேங்க இருக்கும், கரெக்டா? அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கி எனக்கு முப்பத்தி ஆறு எக்ஸ் அடுக்கு நாலு ஒய் அடுக்கு ரெண்டு வந்துச்சுன்னா அதான் ஆன்சர், அவ்வளோதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சதுரம்னு சொல்லிட்டானா ஆப்ஷனில் இப்போ பரப்பளவு கொடுத்துட்டு பக்க அளவு கேட்குறான்னு வச்சுங்க, ஒன்றும் கிடையாது, அந்த ஆப்ஷனை ரெண்டு முறை பெருக்குங்க, பெருக்கி இந்த ஆன்சர் வந்தால் அதான் ஆன்சர். புரியுதா? ஓகேவா? ரைட். இப்போ பாருங்க, நான் இங்கே இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, ட்ரிக் இருக்குது. என்ன ட்ரிக் சார் அப்படின்னு கேட்டால் நமக்கு இதை பாருங்களேன், ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கான், முப்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்கான். அப்போ இங்க ஆப்ஷன்ல முதல்ல நம்பர் சொல்றேன், ஓகேவா? எந்த எண்ணை ரெண்டு முறை பெருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷனே எடுத்துக்கிறேன் ஆறு, அதே ஆறு தான் பெருக்கிற மாதிரி வரும், ஆறு ஆறு முப்பத்தாறு. அப்போ இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதே ஆப்ஷன் பி எத்தா எட்டு இருக்கு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு வரும், அப்போ இதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்தது ஆப்ஷன் சி இருக்குது, இங்கேயும் ஆறு இருக்கு, ஆறு ஆறு முப்பத்தாறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் என்ன ஆகும், அதுவும் வந்து மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆகிடும், ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அப்போ ஒரே ஒரு ஆப்ஷனை மட்டும்தான் நான் மீட் பண்ண, மீதி மூணுத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. சரியா? ரைட். அடுத்ததா பார்ப்போம். அடுத்தது என்ன சொல்றாங்க இங்க பாருங்க. அதுக்கு அடுத்தது இதை எடுத்துடுறேன். இதை எடுத்துட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இங்க பாருங்க, பவர் எடுத்துப்போம். இதுல இங்க பாருங்களேன், இப்போ நான் ஆப்ஷன் சி எடுத்துக்கிறேன், ஆறு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய், அதே மாதிரி கீழே ஆறு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய். சரிங்களா? இப்போ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, எக்ஸு இங்கே எக்ஸு எக்ஸு எக்ஸும் பெருகணும், அப்படிதானே? அப்போ அடிமானம் சமமா இருக்கு, அடிமானம் சமமா இருந்து பெருக்கல்ல இருந்தா பவரை கூட்டிக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலுன்னு வருது, கரெக்ட். அடுத்தது இங்க ஒய் இருக்கு, இங்கேயும் ஒய் இருக்கு, அடிமானம் சமமா இருக்கு, பெருக்கல்ல இருக்குது, அப்போ பவரை கூட்டிக்கணும். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. ஆப்ஷன் சி பர்ஃபெக்டா வருதுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனை ஒமிட் பண்ணி போடுங்க, ரொம்ப எளிமையாகவே இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டெப்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஸ்டெப் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல என்ன விதியை பயன்படுத்தினேன் அப்படின்றது உங்களுக்கு புரியத்துக்காக ப போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye brother and sister.